ஸோ யாழ்ப்பாணம் சொல்லவே ரொம்ப அழகா இருக்கு. தமிழோட அந்த ஒரு மனம் ரொம்ப நிறைஞ்சிருக்க ஒரு ஊரா நான் நினைக்கிறேன். ரொம்ப வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கு country.
Hi, where are you come from?
Hello, I'm Peter and I come from Berlin, from Germany.
Berlin, Germany.
அவங்களோட தமிழ் வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. யாழ்ப்பாண மக்களோட தமிழ், அவங்க தூய தமிழ் பேசுறாங்க. நாங்க கூட இந்த அளவுக்கு தமிழ் பேச மாட்டோம், அவங்க ரொம்ப அழகா பேசுறாங்க.
வெளிநாட்டில் இருக்கிற ஆய்வாளர்கள், கல்விமான்கள் வந்து இங்கே வந்து இந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கணும்.
சிவகங்கையிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறீங்க இந்த கான்ஃபரன்ஸுக்கு. அப்போ இந்த யாழ்ப்பாணம் இங்கே இந்த கான்ஃபரன்ஸ் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கான்ஃபரன்ஸ் இதுதான் என்னோட first international conference.
What do you feel about this conference arrangement? Are you satisfied?
This conference arrangements are superb. I think a lot of hard work has gone in for the organization.
Europe country மற்ற இந்தியாஸ்ல இருந்தெல்லாம் ப்ரொஃபஸர்ஸ், டாக்டர்ஸ் வந்ததால் இது எங்களுக்கு ஒரு ஹையர் ஸ்டடீஸுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்குமென்னு நம்புகிறேன்.
வணக்கம். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா, யாழ் பல்கலைக்கழகத்தில் இப்பொழுது என்னென்னா ஒரு சர்வதேச ரிசர்ச் கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கிறது. இந்த கான்ஃபரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா, அமெரிக்கா, இந்தியா, இலங்கை என்ற உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல விஞ்ஞானிகள், பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் என்று நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவர்களது கண்ணோட்டத்தில் யாழ்ப்பாணம் மற்றது யாழ் பல்கலைக்கழகம் இந்த ரிசர்ச் கான்ஃபரன்ஸ் எப்படி இருந்தது என்றதை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கான்ஃபரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து 100க்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள் வந்திருந்தாங்க. இந்தியாண்டன்னு எங்களுக்கு என்னென்னா சினிமா, கிரிக்கெட் இந்த ரெண்டும் தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா அதையும் தாண்டி அங்க பல்வேறு துறைகள்ல பல சாதனையாளர்கள் இருக்கிறாங்க. அதுல சில பேர் இந்த கான்ஃபரன்ஸுக்கும் வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? எந்த யூனிவர்சிட்டியில இருந்து?
நான் இந்தியாவிலேருந்து வரேன். கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிலேருந்து வரோம் நாங்கள்.
ஓகே, நீங்க இந்த கான்ஃபரன்ஸை பற்றி என்ன ஃபீல் பண்றீங்க? எப்படி உங்களுக்கு இது ஃபீல் ஆகுது இந்த கான்ஃபரன்ஸ்?
கான்ஃபரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறையா இன்ஃபர்மேட்டிவான டாக் நிறையா இருந்துச்சு. ரொம்ப நாலேஜ் கெயின் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரைட் ஃப்ரம் வெல்கமிங் எல்லாமே நல்லா ஹோஸ்ட் பண்ணாங்க. It was very nice.
யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஸோ யாழ்ப்பாணம் சொல்லவே ரொம்ப அழகா இருக்கு. தமிழோட அந்த ஒரு மனம் ரொம்ப நிறைஞ்சிருக்க ஒரு ஊரா நான் நினைக்கிறேன். ரொம்ப வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கு கண்ட்ரி. பார்க்கவே இங்க வந்து வரப்போ நாங்க ஒரு எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு யோசனையிலே வந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கப்புறம் இங்க இருக்க மக்கள்கிட்ட பழகுறப்போ எங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசம் இல்லாம பழகுறாங்க. அப்புறம் எங்களோட அது இங்க இருக்கிற இடங்கள் பார்க்க மனிதங்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு, ஹாப்பியா இருக்கு பார்க்கவே.
உங்களோட தமிழுக்கும் எங்களோட யாழ்ப்பாண தமிழுக்கும் வித்தியாசமா ஃபீல் பண்றீங்களா?
வித்தியாசம் இருக்கு, நிறைய வித்தியாசம் இருக்கு. பட் ஆனா கேட்க ரொம்ப அழகா இருக்கு. நீங்க பேசுற ஆக்சென்ட் அதெல்லாமே வந்து கேட்கறதுக்கு வித்தியாசமா இல்லை, எப்படி சொல்றது, எங்களோட ஒரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கு எங்களுக்கு.
நீங்க வந்து கோயம்புத்தூர் அப்ப உங்களோட கோயம்புத்தூர் அல்லது தமிழ்நாட்டோட ஒப்படைக்கல இங்க இந்த யாழ்ப்பாணத்து மக்கள், அவங்களோட தமிழ், அவங்களோட உணவு, அதுகளை
நாங்க கோயம்புத்தூர். அவங்களோட தமிழ் வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. யாழ்ப்பாண மக்களோட தமிழ், அவங்க தூய தமிழ் பேசுறாங்க. நாங்க கூட இந்த அளவுக்கு தமிழ் பேச மாட்டோம். அவங்க ரொம்ப அழகா பேசுறாங்க. ஏதாவது ஒரு டவுட் கேட்டோம்னா ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
யாழ்ப்பாணத்துல எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அல்ல அது இனி போகணுமென்று எந்த இடத்துக்கு ஃபீல் பண்றீங்க?
இன்னும் நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணல. போனோம் அப்படின்னா
நல்லூர் இல்ல, நல்லூர்.
நல்லூர்.
நல்லூர் கந்தசுவாமி டெம்பிள் வந்து போகணும்னு ரொம்ப ஆசை. ஒரு ஹிஸ்டாரிக் டெம்பிள் இல்ல, அது எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு தான் ரொம்ப ஆசையா இருக்கு.
சிவகங்கையிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறீங்க இந்த கான்ஃபரன்ஸுக்கு.
ஆமாம்.
அப்போ இந்த யாழ்ப்பாணம் இங்கே இந்த கான்ஃபரன்ஸ் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கான்ஃபரன்ஸ் இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ்.
உங்களோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸே இதான்.
இதான் என்னோட first international conference. So conference பற்றி பார்க்கணும்னா இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்டு ஸ்ரீலங்கா வந்து ஒரு புது கண்ட்ரி, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு
இங்கத்த மக்கள், இங்கத்த உணவு அதுகள் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே டோட்டலாக வேரி தான். தமிழ்நாடு கம்பேர் பண்ணுறப்போ இங்கே எல்லாமே டிஃப்ரெண்ட், புதுசாக இருக்குது, வித்தியாசமாக ஃபுட்டாக இருக்கட்டும், ஃபுட் கூட சிமிலராக சேமாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் வைஸ் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
உங்களுக்கு வித்தியாசமே இருக்கா? ஏன்னா நிறைய பேர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ரிசர்ச் கான்ஃபரன்ஸ் என்ற பிரதானமான நபர்கள் வந்து முதலாவது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன், மற்றது புலம்பெயர் தமிழரான பேராசிரியராக இப்பொழுது நோர்வேயில் இருக்கிற ப்ரொஃபசர் தயாளன் வேலாயுத பிள்ளை. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தமிழர்கள் வந்து இலங்கையில தமிழர்கள் பிரதேசத்தில் வந்து நிறைய உதவிகள் செய்கிறார்கள். ஆனால் கல்வி சார்ந்து அல்லது தொழில் சார்ந்து செய்யப்படும் உதவியானது பல தசாப்தங்களாக எங்களது தமிழர் பிரதேசங்களை மேம்படுத்தி கொண்டு இருக்கும் என்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த வகையில வந்து நோர்வேயில் இருக்கின்ற புலம்பெயர் தமிழரான ப்ரொஃபசர் தயாளன் வேலாயுத பிள்ளை அவர்களது இந்த கல்வி சார்ந்து செய்த செயற்பாடானது ஒரு முன்னுதாரணமான செயற்பாடு. அவர் என்ன சொல்கிறார் என்றால்,
புலம்பெயர் சமூகத்தில் இருக்கிறவர்கள் நிச்சயமாக வந்து உலகளாவிய ரீதியில மிக மிக பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கணும். அவை வந்து இப்படிப்பட்ட ஆய்வுகள், இப்படிப்பட்ட ஆய்வு மகாநாடுகள் இதுகளை வந்து தாங்களும் நடத்தவனும், இப்படி கொன்றவனும். மற்றது வெளிநாட்டில் இருக்கிற ஆய்வாளர்கள், கல்விமான்கள் வந்து இங்கே வந்து இந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கணும்.
இந்த கான்ஃபரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இருந்தும் பல ஆய்வாளர்கள் வந்திருந்தார்கள். அவர்களது கருத்துக்கள் பின்வருமாறு இருந்தன.
Hi,
Where are you come from?
Hello, I'm Peter and I come from Berlin, from Germany.
Berlin, Germany. Okay, what do you feel about Jaffna and this conference in Jaffna University?
It's really nice. I really appreciate that I can be here in Jaffna also at this wonderful conference. For me, of course, personally, it is also really special to be back here in beautiful Sri Lanka.
And also this University of Jaffna, great place, very kind people, and I feel very welcome here.
What do you feel about this conference?
Well, in terms of what Yeah, the arrangement is good.
The conference arrangement is good or?
My name is Martin Greve. I'm from University of Bergen, and I have attended this conference with a great, great pleasure. It's very nice, well done.
இந்த கான்ஃபரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து கூட இன மத பேதங்கள் கடந்து குறிப்பாக தென்னிலங்கையிலிருந்து பல விஞ்ஞானிகள், பேராசிரியர்கள், பல ஆய்வு மாணவர்கள் வந்திருந்தாங்க. அவங்களோட கண்ணோட்டத்துல யாழ்ப்பாணம் இந்த கான்ஃபரன்ஸ் எப்படி இருக்குண்டா?
I am Professor Lakshman Dissanayake from Kandy.
What do you feel about this conference arrangement? Are you satisfied?
This conference arrangements are superb. I think a lot of hard work has gone in for the organization. There's a large number of participants, 350 or so, right? So we enjoyed academically and otherwise participating in this. And the treatments, we were looked after very well during these 3 days. Thank you.
Okay, sir, thank you.
நான் செல்லத்துரை லோகேஸ்வரன். நான் Dean of the Faculty of Applied Science from Trincomalee campus, Eastern Sri Lanka. நான் இது அந்த சிறந்த ஒரு கான்ஃபரன்ஸ். எங்களுக்கு ஒரு நெட்வொர்க்கிங் கிடைச்சிருக்கு. எங்களுக்கு இப்போ வளரப்பட்ட யூனிவர்சிட்டி வந்துருக்காங்க, EU நாடுகளில் மற்றும் இந்தியா பலதரப்பட்ட நாடுகளிலிருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் வந்திருக்காங்க, ப்ரொஃபஸர் வந்திருக்காங்க. அவர்களோட நெட்வொர்க்கிங் கிடைச்சிருக்கு.
இந்த கான்ஃபரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆய்வாளர்கள் வந்து தங்களது ஆய்வு கட்டுரைகளை வந்து ப்ரெசன்டேஷன் செஞ்சிருந்தாங்க. இந்த கான்ஃபரன்ஸுக்கு என்னென்னா இப்போதைய புதிய பல்கலைக்கழக மாணவர்கள், புதிய ஜெனரேஷன் மாணவர்கள், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. அவங்க வந்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தபோது என்னன்னா தாங்களும் எதிர்காலத்தில் இவ்வாறான ஆய்வுகளை செய்யணும், ஒரு விஞ்ஞானி ஆகணும், ஒரு பேராசிரியர் ஆகணும் ஒரு இன்ஸ்பிரேஷனை பெற்றிருந்தாங்க இந்த கான்ஃபரன்ஸை பார்த்த பொழுது. ஹாய், நீங்கள் வந்து university Jaffna?
University of Jaffna physics department.
Okay, நீங்கள் இந்த AMCEHA கான்ஃபரன்ஸை பற்றி என்ன உங்களுக்கு அதால் என்னென்ன நன்மைகள் கிடைச்சதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸை பார்க்குறேன். மற்றது நான் வந்து இங்கே அம்சியாவில் அப்ஸ்ட்ராக்ட் ப்ரெசென்ட் பண்ணினேன். இது வந்து எனக்கு ஒரு நல்ல பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. யூரோப் கண்ட்ரி மற்ற இந்தியாஸ்ல இருந்தெல்லாம் ப்ரொஃபஸர்ஸ், டாக்டர்ஸ் வந்ததால் இது எங்களுக்கு ஒரு ஹையர் ஸ்டடீஸுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்குமென்னு நம்புகிறேன். நிறைய கண்டெக்ட்ஸ் கிடைச்சிச்சு இதுலேருந்து, ப்ரொஃபஸர்ஸ் மற்ற கண்டெக்ட்ஸ் நிறைய கிடைச்சி.
கான்ஃபரன்ஸை பற்றி உங்களோட கருத்து என்ன? அதாவது என்ன ஃபீல் பண்ணுறீங்க இந்த கான்ஃபரன்ஸை பற்றி?
இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த கான்ஃபரன்ஸ். ஸோ நிறைய அப்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. பட் எங்களுக்கு அந்த பார்ட்டிசிபேஷன் இப்போ அந்த சான்ஸ் வரல. பட் எங்களுக்கு அதை பார்த்து நாங்களும் எங்களோட அப்ஸ்ட்ராக்ட்ஸ் ப்ரெசென்ட் பண்ணணும் என்று ஒரு விருப்பம் வந்து.
அதாவது நீங்கள் இந்த கான்ஃபரன்ஸில் வந்து அப்ஸ்ட்ராக்ட் ப்ரெசென்ட் பண்ணீங்களா?
இல்லை, இங்கே வந்து பார்ட்டிசிபெண்ட்டை தான் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி வந்திருக்கேன். நீங்கள் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தால் வந்து பர்ஃபார்ம் பண்ணணுமென்று ஒரு விருப்பமாக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் பண்ணணும்.
ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.